தொடர்ந்து மூணு சனிக்கிழமை இதை செய்யுங்க. முப்பத்தி மூணு தனியா விதை போதும். உங்ககிட்ட பணம் வாங்கினவரே ஓடி வந்து பணத்தை தருவார். அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுவாங்க. அது அவங்க மேலே குத்தம் இல்லை, வாங்கிடுறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையில் வட்டி கட்ட முடியாமல் கடன் வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கும். அது நம்மளுடைய கர்ம வினையின் காரணமாக. சில பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பாங்க. பணம் வந்து வட்டிக்கு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, சும்மா இறக்கப்பட்டு பாவோன்னு நினச்சி கொடுத்துருப்பாங்க. யாராவது அவசரம்னு உதவி கேட்குறப்ப நட்பாக இருக்கும், உறவாக இருக்கும், சரின்னு பணத்தை கொடுப்பாங்க. ஆனால் அந்த கொடுத்ததை திரும்பி வாங்கவே இவங்களால முடியாது. அவங்க நல்லா வசதி வாய்ப்போடு தான் இருப்பாங்க. ஆனால் பணம் வாங்கின நபரோ பணத்தை தராமல் இழுத்து அடிப்பாங்க. நல்லா ஞாபகம் இருக்கும், ஆனால் ஏன் தரணும் அப்படிங்கிற எண்ணத்தினால அப்படியே இருப்பாங்க. இப்போ இவங்க பணத்தை கேட்டு கேட்டு சலிச்சு போய் இந்த பணம் நமக்கு வரவே வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதே மாதிரி நமக்கு வராத சொத்து, நமக்கு வரவேண்டிய சொத்து, ஆனால் நம்மளுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருக்கலாம், இல்லை பங்காளியாக இருக்கலாம். இவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு வரவேண்டிய சொத்தை நல்லா பெத்தவங்க கிட்ட கூட அண்ணன் தம்பி என்ன பண்ணுவாங்க, நல்லா நைஸாக பேசி அவங்க வந்து அதிகப்படியாக நமக்கு சேர வேண்டிய சொத்தையும் சேர்த்து எடுத்துக்குவாங்க. இப்படி இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வரவேண்டிய சொத்து உங்களுக்கு வந்து சேரும். இது மாதிரி நமக்கு வரவேண்டிய பணம், சொத்து, நகை இதெல்லாம் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இதுக்கு வந்து நம்ம தனியாவை தான் எடுத்துக்க போகிறோம். இதில் எதுக்கு நான் முப்பத்தி மூணு தனியா விதைன்னு நான் சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மூணு ப்ளஸ் மூணு முப்பத்தி மூணில் கூட்டுனீங்கன்னா ஆறு. ஆறுங்கிறது சுக்கிரனை குறிக்கக்கூடியது. இந்த சுக்கிர பகவான் தான் நமக்கு வீடு, வசதி, வாய்ப்பு, நகை, பணம் இப்படின்னு எல்லா ஆடம்பர இதையும் கொடுக்கக்கூடியவர். அவர் நினச்சா நமக்கு கொடுக்கவும் முடியும். அதே போல் சுக்கிரதோஷம் ஏற்பட்டது அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணம் மற்றவங்க கைக்கு போய் நமக்கு வரவேண்டியது வராமையும் போகும். அதனால தான் சுக்கிரதோஷத்தை போக்கக்கூடிய இந்த முப்பத்தி மூணு அப்படிங்கிற அந்த எண்ணிக்கையில் இந்த தனியா விதைகளை எடுத்திருக்கோம். இந்த தனியா விதைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதீத ஆகர்ஷண சக்தி உடைய ஒரு பொருள். இது வந்து சுக்கிர தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பொருள். இது உணவுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்த வேண்டிய பொருள் இல்லை, நம்ம ஆன்மீக ரீதியாகவும் நிறைய பரிகாரங்களுக்கு இந்த தனியா விதைகளை நம்ம பயன்படுத்தலாம். இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து தான் நம்ம செய்யணும். இதை சனிக்கிழமை தான் செய்யணும், மற்ற நாளில் செய்யக்கூடாது. சனிக்கிழமை எந்த நேரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு நேரங்காலம்லாம் தேவையில்லை. நீங்கள் ராகு காலமாக இருந்தாலும் யமகண்டமாக இருந்தாலும் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இந்த நேரத்தில் செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு இல்லை. அதே போல் வளர்பிறை சனிக்கிழமை, தேய்பிறை சனிக்கிழமை, எந்த நாளாக இருந்தாலும் சரி செய்யலாம். ஆனால் சனிக்கிழமையில மட்டும் இதை செய்ய ஆரம்பிங்க.
மூணு சனிக்கிழமை தொடர்ந்து செய்யுங்க. அப்படி செய்யும்போது நீங்கள் யார்கிட்ட பணம் வாங்குனீங்களோ அந்த பணம், நகை, வீடு, சொத்து இப்படி எது உங்கள்கிட்ட இருந்து கை விலகி போனதோ அது உங்கள் கைக்கு வந்து சேரும். அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யலாமா இந்த பரிகாரத்தை அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அசைவம் சாப்பிட்ருந்தாலும் இதை செய்யலாம். சில பேர் வந்து மாதவிடாய் தீட்டு காலமாக இருக்கே இப்போ செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களும் இதை தாராளமாக செய்யலாம், செய்யக்கூடாதுன்னுலாம் கிடையாது. அடுத்தது, சனிக்கிழமை நான் இந்த நேரத்தில் செஞ்சேன், அடுத்த சனிக்கிழமை நான் இதே நேரத்தில் தான் செய்யணுமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த சனிக்கிழமை செய்கிற நேரத்திலேயே செய்யணும்னு இல்லை, அடுத்த சனிக்கிழமை வேறு நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் எங்கே உட்காந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் உட்காந்தும் செய்யலாம், வீட்டுக்கு வெளியவும் செய்யலாம், வீட்டுக்குள்ளேயும் செய்யலாம், எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து செய்யலாம். ஆனால் ஒன்று, இதை தெற்கு நோக்கி அமர்ந்து தான் செய்யணும். இதற்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முப்பத்தி மூணு தனியா விதை வேணும். அடுத்தது பச்சைக்கற்பூரம் கொஞ்சம் வேணும். அடுத்தது அகல் விளக்கு ரெண்டு எடுத்துக்குங்க. அடுத்து இந்த இரும்பு சாம்பிராணி கரண்டி இருக்கும்ல, அதை எடுத்துக்குங்க. இரும்பு சாம்பிராணி கரண்டிலாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மண் சட்டி இருக்கு இல்லையா, அகல் விளக்குலேயே பெருசாக சட்டி மாதிரி அகலமாக இருக்கும்ல, அந்த சட்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதில் என்ன பண்ணுறீங்க, ஒரு அகல் விளக்கை மேலே வைங்க. அந்த அகல் விளக்கில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போடுங்க. அந்த அகல் விளக்கு மேலே இந்த இன்னொரு அகல் விளக்கு இருக்கு இல்லையா, இதை இப்படியே காட்டுங்க. இப்படி காட்டுறப்ப அதில் ஒரு கறி படலம் படரும். அந்த கறி படலத்தை நீங்கள் அப்படியே கையில் தொட்டு எடுக்கிற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் அதில் காட்டுங்க. அதற்கு அப்புறம் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்குங்க. அந்த வெள்ளை பேப்பரில் உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து சேரணுமோ, நீங்கள் யார்கிட்டையாவது ரெண்டு லட்சம் ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் பணம் எனக்கு வந்து சேர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. உங்கள் அண்ணன் தம்பி யாராவது ஏமாத்திட்டாங்க, சொத்தை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா எனக்கு என் அண்ணனிடமிருந்து எனக்கு வர வேண்டிய நிலம் எனக்கு வந்து சேர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. நகை யாராவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நகையை உங்களுடைய அக்கா தங்கச்சியோ அல்லது ஓர்படியோ இப்படி யாராவது ஏமாற்றி உங்களுக்கு வேண்டிய நகையை எடுத்துட்டாங்கன்னா அந்த நகை யார் கையில் இருக்கோ அவங்க பேரை எழுதி அவர்களிடமிருந்து எனக்கு நகை திரும்ப வர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. இதை வந்து அந்த கறி படலத்தை வந்து ஒரு தீக்குச்சியில் வந்து எடுத்து அப்படியே எழுதலாம். இல்லை நீங்கள் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலால் எடுத்து அதை எழுதலாம். வீட்டுக்குள்ளே செய்யலாம், வீட்டுக்கு வெளியவும் செய்யலாம். வீட்டுக்கு வெளியே செய்கிறான் அப்படின்னா யாரும் பார்க்கக்கூடாது. உங்கள் காம்பவுண்டு சுவர் இருக்குது அப்படின்னா அந்த காம்பவுண்டு சுவருக்குள்ளே உட்காந்து செய்கிறீங்க, யாரும் பார்க்க மாட்டாங்கன்னா செய்யுங்க. வீட்டோட மொட்டை மாடியில் உட்காந்து செய்யலாம், அதனால் தவறு கிடையாது. ஆனால் யாரும் பார்க்கக்கூடாது. வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க அப்படின்னா அவர்கள் கண்ணில் படாத மாதிரி தான் நீங்கள் இதை செய்யணும். ஒரு சனிக்கிழமை அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த நபர் உங்கள் விருந்தாளி வீட்டை விட்டு போனப்புறம் செய்யுங்க.
இல்லை அவங்க கண்ணில் படாத மாதிரி செய்யுங்க. ஏன்னா எந்த ஒரு பரிகாரத்தையும் வெளியே சொல்லக்கூடாது, சொன்னால் பலிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். குறிப்பாக இந்த பரிகாரம் வந்து நீங்கள் யார்கிட்டையும் இதை செய்கிறோன்னு சொல்லக்கூடாது. சொன்னீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் பலன் கிடைச்ச பிறகு வேணால் இதை சொல்லலாம். இதை குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குளிச்சுட்டு செய்யணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். காலையில் எழுந்ததும் செய்யலாம், ப இரவு படுக்க போகிறப்பையும் செய்யலாம், எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதற்கான நார்மல் கற்பூரத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்போ ஒரு இரும்பு கரண்டி சொன்னேன் இல்லையா, அந்த இரும்பு கரண்டியை எடுத்துக்கங்க. இரும்பு கரண்டி இல்லைன்னா மண் சட்டி கூட எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் எழுதுனா அந்த பேப்பரை வைங்க. அதுக்கு மேலே பச்சை கற்பூரத்தை வைங்க. அதுக்கு மேலே அந்த தனியா விதைகளை வைங்க. இப்போ இதை எரிங்க. எரிக்கிறப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் யார்கிட்ட ஏமாந்துருக்கீங்களோ, அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உறவாக இருக்கலாம், அவங்களோட முகத்தை நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிட்டு அந்த தீபத்தை பார்க்கணும். பார்க்குறப்ப என்ன நினைக்கணும்னா, அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்ததாக நினைக்கணும். அது நகையாக இருந்தாலும் சொத்தாக இருந்தாலும் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்ததாக நினச்சிக்கிட்டு அவங்களோட முகத்தை இமேஜின் பண்ணிக்கிட்டு அந்த தீபத்தை பார்க்கணும். இப்படி எரித்த பிறகு அந்த இதை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இது மாதிரி நீங்கள் மூணு சனிக்கிழமை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய இழந்த பணமானது திரும்ப வரும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.